Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அஹ் ஜூன் இருபதாம் தேதிக்குள்ளே வந்து உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டும் வெரிஃபை பண்ணிடுவாங்க. ரைட். இப்போது ரீசண்டாக வந்து எனக்கு வந்த கால்ஸ் அண்ட் வந்த மெசேஜஸில், சார் வந்து எனக்கு certificate upload verification, certificate verification எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. வந்த பிறகு வந்து சார் நாங்கள் டிஎஃப்சிலேருந்து கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபோன் பண்ணுறோம், உங்கள் நாங்கள் டீட்டெயில் செக் பண்ணுறோம் சொல்லி வந்து டீட்டெயில் கேட்குற மாதிரி வந்து அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்குறதா வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, T F C centre, Tamil Nadu engineering admission T F C சென்டர்லேருந்து ஒருபோதும் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைமு. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி அவங்கள வந்து என்ன வார்த்தையில வையணுமான்னு என்னன்னே தெரியல. அதாவது சுய அவங்கள வந்து உங்களுடைய அறியாமையை யூஸ் பண்ணி அதுல இருந்து குளிர்காய நினைக்கிற சமூக விரோதிகள்னே சொல்லிடலாமா? ஏன்னா உங்க வாழ்க்கையை கெடுக்க போறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து ஃபோன் பண்ணி உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குறாங்க. தயவு செய்து வந்து உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்காதீங்க. ஏன்னா அதுல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாரு, சார் நான் வந்து T N E A registration பண்ணும்போது நான் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தேன், ஆனால் யூசர் நேம் வந்து என்னுடைய மெயில் ஐடி கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து எங்கள் வீட்டில் இருக்க இன்னொரு மொபைலுக்கு ஃபோன் பண்ணி சார் T N E A registration பண்ணுறது பற்றி உங்கள் டீட்டெயில் கொடுங்கன்னு கேட்கும்போது அப்போவே அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஓரளவு தெளிவான பிறகு, சார் நான் இந்த நம்பரே கொடுக்கல, எப்படி தெரிஞ்சோன்னா இல்லை அவங்க ரெண்டு நம்பர் மூணு நம்பர் ஏதோ சமாளித்து அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த நம்பர் வந்து அவங்களுக்கு எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. உங்க எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கலாம், சார் இந்த மாதிரி நம்பர் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஃபோன் பண்றவங்களுக்கு கிடைக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஏதாவது வந்து ஒரு எஜுகேஷன் மேலாக்கு போயிருந்திருக்கலாம். அந்த எஜுகேஷன் மேலால போய் அவங்க வந்து உங்களுடைய ப்ரௌச்சர் வாங்கும்போது உங்களோட ஃபோன் நம்பர் டீட்டெயில் வாங்கியிருந்திருக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா உங்க ஸ்கூல்லே வந்து வாங்கியிருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு சில ஸ்கூல்ல வந்து நாங்க ஹெச்எம் அண்ட் டீச்சர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அங்கேயும் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. அது போக வந்து மெயினா வந்து ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க வந்து எங்களுடைய ஃபாலோ பண்ணணும்னா எங்க யூடியூப் சேனல் ஜாயின் பண்ணுங்க, எங்க யூடியூப் சேனல் ஜாயின்ங்க, உங்களுக்கு அப்டேட் வரும், யூடியூப் சேனல்ல ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்கன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை யார் வந்து ஒவ்வொரு இதுலையும் எங்க யூடியூப் சேனல்ல ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றாங்களோ அவங்களும் ஒரு டேட்டா பேஸ் கலெக்டர். புரியுதா? அவங்களும் என்ன செய்வாங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வந்து நீங்கள் வந்து அவரோட யூடியூப்ல ஜாயின் பண்ணலாம், இல்லை இருபதாயிரம் பேர் ஜாயின் பண்ணலாம், ஏன் ஒரு ஆயிரம் பேர் கூட ஜாயின் பண்ணலாம்ல. இந்த மாதிரி அதுவும் வந்து என்னது டேட்டா கலெக்ஷன் பண்ணி அவங்க வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் வர வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நடக்குதுன்னு நான் சொல்லலை, இப்படியும் வர வாய்ப்பு இருக்கு. அது போக வந்து ஏற்கனவே வந்து ஒரு சில அந்த ட்ரஸ்ட் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கூட்ட அமைப்பு, அவங்களுக்குள்ள வந்து அவங்க ஏதோ ஒரு வழியில வந்து ஈவன் அவங்க டென்த்தில் வந்து எமிஸ் நம்பர் பேஸ் பண்ணி நம்பர் வாங்கி அதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நம்பரே வந்து இப்போ வந்து அதே தானே நீங்கள் நம்பர் மாற்றிருக்க மாட்டீங்க. டென்த்தில் வந்து அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணியிருந்திருப்பாங்க, அதை வச்சு கூட வந்து உங்களை வந்து கால் பண்ண வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துடாதீங்க, இதுதான் மெயின். ரைட். இப்போ ஃபைனலாக வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் யார் யாருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கோ அவங்க வந்து நீங்கள் அந்த கிரீன் டிக் சக்ஸஸ்ஃபுல் மட்டும் பார்க்கக்கூடாது. உங்களுடைய நேம் சரியா இருக்கா, ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. ஏன்னா நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மெயினாக கம்யூனிட்டி, உங்களுடைய கம்யூனிட்டி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமே வந்து கவுன்சிலிங்கில் வந்து சீட்டு எப்படி அலோகேஷன் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் முதல்ல சொல்லிடுறேன், ஒரு காலேஜில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா கவுன்சிலிங்கில் வந்து ஒரு முப்பத்தாறு சீட்டு வருதுன்னு வைங்க. அந்த முப்பத்தாறு சீட்டுமே எப்படி இது பண்ணுவாங்கன்னா, ஓசியில் ஒரு பத்து வரும், பிசியில் ஒரு பன்னெண்டு வரும், அப்புறம் எம்பிசியில் ஒரு எட்டு வரும், பிசிஎம்ல ஒன்று இல்லைன்னா ரெண்டு வரும், எஸ்சியில் வந்து ஒரு ஆறு வரும், எஸ்டியில் ஒரு ரெண்டு வரும், அண்ட் எஸ்சிஏல ஒன்று வரும். இந்த மாதிரி ஃப்ளோவில் தான் வரும். முதல்ல நீங்கள் எடுக்கிற சீட் எல்லாமே நீங்கள் B C, B C M, M B C, D N C, S C, S T எந்த கம்யூனிட்டி இருந்தாலும் நீங்கள் முதல்ல வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய கோட்டா வந்து நீங்கள் அந்தந்த கம்யூனிட்டி கோட்டாவில் இருந்தாலும் ஓசியில் தான் சீட் அலோகேஷன் ஆகும். ஓசியில் சீட் ஃபுல்லான பிறகு தான் அந்தந்த கம்யூனிட்டியில் வந்து சீட் எடுக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல வந்து ஓசியில் ஃபுல்லாகிறனால ஓசியில் வந்து அதிகமான மார்க் இருக்கும். ஸோ அதனால அதுக்கப்புறம் மார்க் கம்மியாக ஆக உங்களுடைய கம்யூனிட்டி கோட்டால இருந்தால் சீட்டு கிடைக்கும். ஸோ அதனால உங்களுடைய கம்யூனிட்டி வந்து ஓசியில் எக்காரணத்து இருக்கக்கூடாது. சப்போஸ் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி வந்து சார் நான் பிசி, ஆனால் வந்து இதில் வந்து ஓசின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே டிஎஃப்சி போய் உங்களுடைய கம்யூனிட்டியை நேரில் போய் கொடுத்து வந்து மாற்றிருங்க. இது மேபி இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். மேபி இப்போ நீங்கள் கரெக்டாக இருக்கலாம், இருபதாம் தேதிக்கு மேலே நீங்கள் செக் பண்ணணும். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி உங்கள் வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்டேஷன் வரும்னா, அடுத்தது ரேங்க் லிஸ்ட் வரும். அந்த ரேங்க் லிஸ்ட் வரும்போதே வந்து நீங்கள் உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் வந்துடும். அடுத்தது கம்யூனிட்டி ரேங்க் வந்துடும். அதாவது ஜூன் இருபத்தேழாம் தேதி உங்களுடைய ஜென்ரல் ரேங்க் வரும், கம்யூனிட்டி ரேங்க் வரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கட் ஆஃப் அதில் வந்துடும். அது போக வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக எஸ்ஆர் நோவா, நீங்கள் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் இருக்க எல்லாமே வந்து அடுத்தடுத்தடுத்து அப்டேட் வந்துடும். உங்களுடைய முன்னாடி பார்த்தோம்னா புதுசாக வந்து இதெல்லாம் வந்துடும். எது? Community rank, general rank. Suppose வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா இது வரும். இதே இது வந்து நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவோட ரேங்க்கும் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ரேங்க் வந்த பிறகு இது எல்லாமே வந்துடும். ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து உங்களுடைய மொபைலை வந்து அப்பப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போய் டிஎன்இ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜின்னு போட்டிங்கன்னா வெப்சைட் வரும். அதில் டிஎன்இல போய் நீங்கள் சைன்இன் பண்ணீங்கன்னா உங்களுடைய user name, password, first time நீங்கள் போடும்போது பாஸ்வேர்டு சேவ்னு கேட்டாங்கன்னா சேவ்னு உங்கள் மொபைல் தானே சேவ்னு கொடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு தடவை வந்து நீங்கள் யூசர் நேம் வச்சாவே அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். அப்படி கூட நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. மறுபடியும் நான் கடைசியாக சொல்ல வரும்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் டோட்ல இருந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு கால் பண்ண மாட்டாங்க. மேபி கால் பண்ணி உண்மையான டிஎஃப்சி சென்டர்லேருந்து ஃபோன் பண்ணாங்கன்னா, சார் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க, நாங்கள் அன்ஃப்ரீஸ் பண்ணி விட்டுறோம், நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்க மாட்டாங்க. புரியுதா? டிஎஃப்சிலேருந்து அவங்க மேபி உங்களோட சர்டிஃபிகேட் சரியில்லைன்னா அவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணலாம். ஆனால் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்க மாட்டாங்க. இதுதான் ஃபேக்கான ஒரு ட்ரஸ்ட் மெம்பர்ஸ்க்கும் டிஎஃப்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, T F C never ask your user name and password. Maybe வந்து சார் உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஏத்தாம இருக்கு, இன்கம் சர்டிஃபிகேட் ஏத்தாம இருக்கீங்க, உங்க டென்த்து சர்டிஃபிகேட் ஏத்தாம இருக்கீங்க, இப்படி சொல்லலாம். ஆனா அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய நோக்கம் வந்து விழிப்புணர்வு பண்றது தான். இதை பார்த்து வந்து நாலு பேர் வந்து ஏமாற வந்து அது அதே எனக்கு சந்தோஷம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நான் மட்டும் ஏமாறல சார், மேபி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏமாந்துருக்கலாம்னு அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? இந்த வீடியோவை like, comment, share, subscribe. Bye.